வணக்கம் மக்களே. பாதாம் பால் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன? பாதாம் பாலாக இருக்கட்டும், பாதாம் இல்லைன்னா பால், இது ரெண்டும் வந்து தனித்தனியாக சாப்பிட்டாலும் சரி, ஏதாவது ஒன்று உடலுக்கு எடுத்துக்கணும், அவ்வளோதானேங்க. வாங்க அதை பற்றி நன்மைகளை தெரிஞ்சுக்கலாம். பலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதாரண பாலை விட பாதாம் பால் பிடிக்கும். அந்த பாதாம் பால் குடிப்பதனால பல நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றது தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றி நிறைய தகவல்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இது போன்ற நிறைய அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துரும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க. இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்கிறாங்க. சிலருக்கு பால் அப்படின்னா அலர்ஜி. அந்த வகையில் நம்ம பாதாம் பாலை நம்ம குடிக்கிறது அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கப் பாதாம் பாலில் அறுபது கலோரிகளும், அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண பால் நூற்றி நாற்பத்தி ஆறு கலோரிகளும் இருக்குது. ஆகவே இதை பருகினா உடலில் கலோரிகள் வந்து அதிகரிக்காமல் உங்களுடைய உடலுடைய கட்டுப்பாட்டுக்குள் வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாதாம் பாலில் கொலஸ்ட்ரால் அதிகமாக இல்லை. ஆகவே இதனை குடித்தால் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்து கொள்ளலாம். மேலும் இதில் சோடியம் குறைவாகவும் நல்ல கொழுப்புகள் அதிகமாகவும் இருப்பதனால இது உயர் ரத்த அழுத்தத்தை குறைத்து இதய நோயிலிருந்து பாதுகாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரோக்கியமான மூளை. பொதுவாக பாதாம் பாலில் வந்து பார்த்திங்கன்னா ஞாபக சக்தி நல்ல நிலையில் இருக்கக்கூடிய சக்திகள் இருக்குது. அதிலும் தினமும் இரவில் படுக்கும்போது காலையில் எழுந்ததும் பாதாம் பால் அருந்தினா அது மூளைக்கு ஆரோக்கியத்தை வழங்கி ஞாபக சக்தியை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாதாமில் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் குறைந்த அளவில் இருந்தாலும் இதனை தினமும் இரண்டு கப் வந்து பார்த்திங்கன்னா பாலுடன் சேர்த்து குடித்து வந்தால் எலும்புகளில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் தடுப்பதும் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிப்பது இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாதாம் பாலில் புரோட்டீன் மற்றும் இரும்பு சத்து, ரிபோபிளாசின் போன்ற தசைகளை வலிமையாக்கக்கூடிய சக்திகள் இருக்குது. எனவே நல்ல கட்டுக்கோப்பாக உடலை பெற நினைப்பவர்கள் பாதாம் பாலை அருந்துவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்க பாதாம் வந்து அவ்வளோ நல்லது. தொடர்ந்து வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ வந்து ஒரு நாளைக்கு சாப்பிட்றது, ஒரு நாளைக்கு வந்து விட்டுறது, இது மாதிரியெல்லாம் இல்லாமல் தொடர்ந்து எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் ஆரோக்கியமான கொழுப்புகள் அப்படின்னு நான் சொன்னல, ஸோ வந்து நல்ல கொழுப்புகள் ஒருத்தங்களுக்கு தேவை. அது ஏன் ஆரோக்கியமானதாக இருக்கக்கூடாது, அதே தான் நான் சொல்ல வரேன்.
அது மட்டும் கிடையாது, எப்படியெல்லாம் இதை நம்ம பயன்படுத்தலாம். நாலு கப் தண்ணீரை கொதிக்க வைத்து அந்த தண்ணீரில் நீங்கள் பாதாமை சேர்த்துக்கோங்க. பாதாம் மென்மையாகும் வர முப்பது நாற்பது நிமிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை அப்படியே ஊற வச்சுருங்க. அவை ஊறிய பிறகு தண்ணீரை வடிகட்டி அனைத்து பாதாம் பருப்புகளையும் தோலிருத்து பின்னர் நான்கு கப் தண்ணீருடன் மிக்சியில் சேர்க்கவும். அரைத்த விழுதை வந்து வடிகட்டி ஒரு மூடியை போட்டு டப்பாவில் சேகரித்து அதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. பாதாம் பாலில் வந்து மூன்று இல்லைனா நான்கு நாட்கள் வரை நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். பாதாம் பால் எடை குறைப்பை ஊக்குவிக்கிறது, எலும்புகளை வலிமையாக்குது. எப்படின்னா நம்ம இப்போ அந்த அரைச்சி வச்சோம்னா விழுது, அதை வந்து ஒரு ஒரு ஸ்பூனாக நம்ம பாலில் கலந்து தினமும் குடிச்சிக்கலாம். இது நல்ல ஒரு ஐடியாவாக இருக்குல்ல. ஸோ தினமும் வந்து நம்ம பயன்படுத்துறதுக்கு இந்த மாதிரியான எளிமையான வழிகளை நம்ம பயன்படுத்திட்டா நமக்கும் ஈஸியாக இருக்கும். ஒரு சோம்பேறித்தனம் இல்லாமல் நம்ம தொடர்ந்து ஆரோக்கியமான சத்துள்ள உணவுகளை நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். எனவே மக்களே, இந்த ஒரு பாதாம் பால் யாருக்கும் பிடிக்கலை பிடிக்காது அப்படின்னா நீங்கள் பாதாமை தண்ணீரில் ஊற வச்சு அந்த தண்ணீரை மட்டும் குடிச்சிட்டு வாங்க. பாதாமை தோல் உரித்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. ஸோ நல்ல ஒரு ஐடியாங்க, யாரும் மிஸ் பண்ணாமல் ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும், நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் இது கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும். இது போன்ற நன்மை தரக்கூடிய விஷயங்கள், அற்புதமான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்களை தொடர்ந்து பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.